பாலஸ்தீனத்தின் குறிப்பிட்ட பகுதியில் இருந்து முதல் கட்டமாக படைகளை விலக்கிக் கொள்ள இஸ்ரேல் சம்மதம் தெரிவித்துள்ளது. மேற்காசிய நாடான இஸ்ரேலுக்கும் பாலஸ்தீனத்தின் Gaza வை கட்டுப்பாட்டில் வைத்திருக்கும் hamas பயங்கரவாத அமைப்புக்கும் இடையே போர் நடந்து வருகிறது. இங்கு போர் நிறுத்தம் அமலுக்கு கொண்டுவர அதிபர் ட்ரம்ப் முயற்சி செய்து வருகிறார். அதிபர் ட்ரம்ப் விதித்த கெடு இன்றுடன் நிறைவடைய உள்ள நிலையில் பணைய கைதிகளை விடுவிக்க hamas அமைப்பு ஏற்றுக்கொண்டது. அமைதி பேச்சுவார்த்தைக்காக Gaza வில் தற்காலிகமாக தாக்குதலை நிறுத்துவதாக இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகு அறிவித்துள்ளார். பாலஸ்தீனத்தின் குறிப்பிட்ட பகுதியிலிருந்து முதல் கட்டமாக படைகளை விலக்கிக் கொள்ளவும் இஸ்ரேல் சம்மதம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் சமூக ஊடகங்களில் வெளியிட்டுள்ள பதிவில், Gaza அமைதி திட்டத்தை hamas நடைமுறைப்படுத்திய உடனே Gaza வில் போர் நிறுத்தம் அமலுக்கு வரும் என கூறியுள்ளார். அதன் பிறகு பிணை கைதிகள் படிப்படியாக விடுவிக்கப்படுவார்கள் எனவும் கூறியுள்ளார். இதனிடையே கவிஞர் வைரமுத்து தனது எக்ஸ் தளத்தில் வெளியிட்டுள்ள பதிவில், உலக நாடுகள் பல ஒப்புக்கொண்டது போல் பாலஸ்தீனம் தனி நாடாகட்டும் என்றும், வெள்ளை பூக்கள் உலகமெங்கும் மலர்கவே, விடியும் பூமி அமைதிக்காக விடியவே என்றும் தெரிவித்துள்ளார்.